குரோதி வருடம் தமிழாண்டு பிறக்க போகுதுங்க. மேச ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கணும்னு பார்த்துடலாங்க. ராசி அதிபதி செவ்வாய் சனி கூட இருந்தாலும் கூட ஒரு மாத காலம் வரைக்கும் பிரச்சனை இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். அந்த ஒரு மாதத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியான முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தான் மேசராசி என்பவர்களுக்கு இருக்குது. இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயத்தில் கவனத்தை செலுத்தி படிச்சீங்கன்னா உயர்ந்த மதிப்பெண் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். நாட்பட்ட கடன் கட்ட முடியாமல் இருந்துச்சுன்னா நல்ல முறையில் கடனை கட்டி முடிப்பீங்க. வராத கடன் நிலுவையில் நின்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களை தேடி பணம் வரும். பொதுவாகவே இந்த குரோதி வருடம் மேசராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான செல்வ செழிப்பான செய்யக்கூடிய தொழிலை வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த ஒரு வருடம் முழுவதுமே மிக நிம்மதியான திருப்தியான வாழ்க்கையை தான் வாழ போறீங்க.